மஞ்சளை கொண்டு நம்முடைய சோரியாசிஸ் கட்டுப்படுத்தப்படுமா என்பதை பற்றி மற்றும் எவ்வாறு மஞ்சளை பயன்படுத்தலாம் என்பதை பற்றி சொல்கிறேன். இன்று காணொளியில் மஞ்சளில் எவ்வாறு சோரியாசிஸ் கட்டுப்படுத்தக்கூடிய வேதியியல் மூலக்கூறு உள்ளது என்பதை பற்றி பேசப்போகிறேன். அப்படியே வீடியோவை தொடங்குவோம். நான் டாக்டர் கஞ்சன், பாரத் ஹோமியோபதி சென்டரில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். முதலில் சோரியாசிஸ் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். சோரியாசிஸ் என்பது ஒரு தன்னியக்க நோயாகும். இதில் நம்முடைய நோய் எதிர்ப்பு தன்மை நமக்கு எதிராகவே செயல்படுகிறது. இதனால் நமது சரும செல்களின் வளர்ச்சி சாதாரண சரும செல்களின் வளர்ச்சியை விட அதிகமாக நடக்கிறது. ஏன் இப்படி நடக்கிறது என்று ஏற்கனவே தொடக்கத்தில் குறிப்பிட்டேன். இது ஒரு தானியங்கி நோய். இதில் நமது உடலையின் எதிர்ப்பு முறை தவறாக செயல்பட தொடங்குகிறது. இதன் காரணமாக ஒருவரின் சொந்த நோய் எதிர்ப்பு அமைப்பு இப்படி உணர்கிறது, அல்லது தோல் செல்கள் வெளியிலிருந்து ஏதோ ஒரு வெளிநாட்டு பொருள் தோலுக்குள் நுழைந்தது போல் உணர்கிறது. அதாவது இது நுழைந்தது, இதன் காரணமாக நமது நோய் எதிர்ப்பு அமைப்பு அவற்றின் மீது மிகைப்படுத்துகிறது, அதாவது அதிகப்படியான தாக்குதல்கள். இதன் காரணமாக தோலில் நாம் பார்ப்பது செதில்கள் தோன்றத் தொடங்குகிறது. அதாவது சொரியாசிஸ் நோயாளிகள் தங்களுக்கு இச்சை தோற்றங்கள் தோன்ற ஆரம்பிக்கின்றன. முதன்மையான அறிகுறி எதென்றால் அது இச்சை, அதாவது மிகவும் தீவிரமான இச்சை உங்களுக்கு ஏற்படும், மிகவும் அதிகமான அரிப்பு தோன்றும். நீங்கள் அரிக்கும் போது முதலில் நீங்கள் எரியும் உணர்வை உணர்வீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் செதில்களை காண்பீர்கள். அதாவது சொறி, மற்றும் அந்த சொறி உங்களுக்கு எந்த நிறத்தில் இருக்கும்? அவை வெள்ளி நிறத்தில் இருக்கும். பெரிய தேர்தலில் போல தோன்றும் அசிட் போல உங்கள் தோல் மீது அசிட் போன்ற பலவீனங்கள் ஏற்படும். உங்கள் தோல் மீது பிழியும் போது அவை கருகி செல்லும். மேலும் சில நோயாளிகளில் அதிக பிழியலால் இரத்த ஓட்டம் ஏற்படும். அப்போ இது சொரியாசிஸ். எனவே இப்போது நமது சொரியாசிஸை கட்டுப்படுத்தும் மஞ்சளில் எந்த ரசாயன கலவை உள்ளது என்பதை பற்றி பேசுவோம். அதை குணப்படுத்தினாலும் மஞ்சளில் உள்ள குர்குமின் என்ற செயலில் உள்ள பொருள் அதை குறைக்கிறது. அப்படின்னா சோரைசிஸ் என்ன? இது ஒரு விதமான அழற்சி ஆகும். இது நமது தோல் அழற்சி வழி ஒரு விதமானது, அதாவது மூலம் அழற்சி ஆகும். நமது அழற்சியை கட்டுக்குள் கொண்டு வந்தால் சோரைசிஸ் என்ன ஆகும்? அது மெதுவாக கட்டுப்படும். அதனால் குர்குமின் என்பது மஞ்சளில் அதிக அளவில் காணப்படுகிறது. நீங்கள் மஞ்சளையை உபயோகித்து உங்கள் உணவில் சேர்த்து கொண்டால் உங்கள் சோரியாசிஸ் மெதுவாக கட்டுப்பாட்டில் வர ஆரம்பிக்கும். மேலும் அது பின்னர் குறையும் மற்றும் குணமாகும்.
இப்போது நோயாளிகளின் மனதில் உருவாகும் கேள்வி என்னவென்றால், நம் உணவில் மஞ்சளை பயன்படுத்த எப்படி என்று. நாம் சமைப்பதற்கு மஞ்சள் சேர்ப்போம், சாதா பருப்பு போன்றவற்றில் சேர்ப்போம். ஆனால் சோரியாசிஸ் விரைவில் கட்டுப்பாட்டுக்குள் வர மஞ்சளை கொண்டு மற்ற விதமாக எவ்வாறு பயன்படுத்துவது என்று. இப்போது மஞ்சளை எப்படி எடுக்க வேண்டும் என்பது பற்றிய விவரம். மஞ்சள் நீங்கள் கியாழுப்பில் அல்லது கியாழுப்பு திரவத்தில் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் அது உடனடியாக உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் தினமும் மஞ்சள் பால் எடுக்கலாம். மஞ்சள் பாலை எடுப்பதற்கான ஒரு முறை உள்ளது. நீங்கள் ஒரு கண்ணாடி சூடான பாலை எடுத்து அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் கலக்க வேண்டும். அதை ஒரு மாதம் தொடர்ந்து தினசரி அடிப்படையில் இரவு உறங்குவதற்கு முன் குடிக்க வேண்டும். உங்கள் சோரியாசிஸ் உள்ளது என்பதை உங்களுக்கே தெரியாமல் புழுக்கம் அதிகமாக இருக்கும் இடத்தில் இதை காரணமாக உங்களுக்கு இச்சிங் உணர்வு இருக்கின்றது, ஸ்கேல்ஸ் உருவாகின்றன மற்றும் இரத்த கசிவு இருக்கின்றது என்றால் அது பெரும்பாலும் மெதுவாக குறைவாக காணப்படும். பொதுவாக ஓபிடியில் எனது சொரைசிஸ் நோயாளியை பார்க்கும்போது மருந்துகளுக்கு இணையாக நான் அவர்களுக்கு ஒரு கண்ணீர் கண்ணீர் சொல்லும், அதாவது தூங்குவதற்கு முன் ஒரு கண்ணீர் மஞ்சள் பால் குடிக்க வேண்டும் என்று உறுதியாக சொல்லுகிறேன்.
அதனால உங்க சோரைசிஸ் மெதுவாக கட்டுக்குள் வர துவங்குகிறது. மற்றும் அந்த நோயாளியின் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் மற்றும் மஞ்சள் பாலை குடிக்கின்றாள். ஒரு மாதத்திற்கு பின் அவர்கள் மீண்டும் எனக்கு காண்பிக்கும் போது
எனது ஓபிடி நோயாளிகள் என் ஆலோசனையை கேட்டு அவர்கள் வழக்கம் போல மஞ்சள் பால் இரவில் குடிப்பதனால் ஒரு மாதத்துக்கு பிறகு என் ஓபிடிக்கு வரும்போது மிக நல்ல விளைவுகள் கிடைக்கின்றன. அதாவது அவர்களின் சோரியாசிஸ் பற்றாக்குறை மற்றும் தோலில் சிவப்பு அதிகமாக இருந்தது. மெதுவாக ஒரு மாதத்தில் மருந்துகளுடன் குறைய தொடங்கியது. எனவே நான் நிச்சயமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், எந்த நோயாளியும் தடிப்பு தோல் அழற்சியுடன் பயணம் செய்கிறார் என்றால் இரவில் தூங்கும் முன் கண்டிப்பாக மஞ்சள் பாலை எடுத்துக்கொள்ளுங்கள். இதனால் உங்கள் சொரியாசிஸ் படிப்படியாக கட்டுக்குள் வரத் தொடங்குகிறது. எனவே இன்றைய ஷீப்பினில் நீங்கள் சோரைசிஸிற்கான மஞ்சளின் பயன்பாட்டின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய ஷீப்பினில் இதுவரை மட்டுமே. அடுத்த ஷீப்பினில் நான் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.